எல்லோருக்கும் வணக்கம். இறைவன் அருளால் எல்லோரும் இன்புற்று வாழ இந்த நன்னாளில் கடவுளை பிரார்த்திக்கிறேன். பெரியோர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த உலகில் நாம் எல்லாம் அடைந்துவிட வேண்டும் என்ற எண்ணத்தோடு நாம் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கும் பொருளாதாரமும் சரி எல்லாவற்றிலும் நாம் நம் கடமைகளை செய்து கொண்டிருக்கிறோம். இந்த நன்னாளில் நாம் அதிகண்ட யோகம் என்றால் என்பதை பற்றி பார்ப்போம். அதி என்பது மிகுந்த, கண்டம் என்பது ஒருவருக்கு சிரமங்கள், தடைகள், இழப்புகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு கண்டம். கண்டம் என்றால் தவறாக எண்ணிவிடக்கூடாது. இந்த யோகம் என்ன செய்கிறது என்றால், ஒருவருக்கு வாழ்க்கையில் அவர் நினைத்தது நடக்காது, அவருக்கு தேவையானது கிடைக்காது, ஏமாற்றங்களும் தடைகளும் இழப்புகளும் ஏற்படும். அவ்வளவுதான். இதைத்தான் கண்டம் என்று கூறுகின்றோம். இந்த அதிகண்ட யோகம் உங்களுக்கு லக்னத்திற்கு 4, 8, 12ஆம் பாவத்திற்கு வரக்கூடிய கிரகங்கள் இந்த அமைப்பை தரும். அப்படி பார்க்கும்போது 4, 8, 12ஆம் பாவம் என்பது மோட்சஸ்தானம். மோட்சஸ்தானம் என்பது என்னவென்றால், இந்த உலகில் எல்லாம் மாயை, எதுவும் நம்முடன் வராது. நாம் இறைவனே ஒருவனே சரணாகதி அடைய வேண்டும், அவர் ஒருவரே நம்முடன் கடைசி வரை இருப்பார் என்பதை உணர்த்தக்கூடிய தன்மை இந்த பாவத்திற்கு உண்டு. அது கிரகங்களை பொறுத்து மாறும். ஆக மொத்தம் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய எல்லா அனுபவங்களையும் கொடுத்து ஒருவனுக்கு அவனை தன்னுடைய அறிவை, சிந்தனையை, தன்னையே அர்ப்பணிக்கும் முழுமையான இறைவன் மேல் வரக்கூடிய நம்பிக்கையை ஏற்படுத்தக்கூடிய யோகம் இது என்பது மிக முக்கியமானது. அதற்காகத்தான் இதை மோட்சஸ்தானம் என்று கூறுகின்றோம். ஆகவே ஆரம்பத்தில் சவால்களை நிறைய எதிர்நோக்கி வாழ்வார்கள். அப்படி வாழ்ந்தாலும் பின்னாளில் அவர்கள் பெரிய ஆன்மீகவாதியாக மாறிவிடுவார்கள். முன்னேற்றம் ஏற்படும் பிறகு இதற்கு சனிக்கிழமை தோறும் அன்னதானம் செய்வது நல்லது, ஹனுமன் வழிபாடு செய்வது மிகவும் நல்லது. நண்பர்களே, இந்த யோகம் பிறகு கணபதியை வழிபடுவதன் மூலம் நமக்கு இதில் உள்ள சிரமங்கள் குறையும். இருப்பினும் இந்த யோகம் ஒருவருக்கு என்ன செய்யும் என்றால், என்னுடைய தந்தை, என்னுடைய தாய், என்னுடைய மனைவி, என்னுடைய மக்கள், என்னுடைய வீடு என்று நாம் சொந்தம் கொண்டாடுகிறோம். என்னுடையது என்று எப்பொழுது நினைக்கின்றோமோ அங்கேதான் உங்களுக்கு கர்மா ஆரம்பிக்கிறது. அதனால் எதுவும் நம்முடையதல்ல என்ற சிந்தனை நமக்கு வர வேண்டும். அதற்காக என் மகன் இல்லை, மகன் இல்லை, மற்ற தந்தை இல்லை, தாய் இல்லை, மனைவி இல்லை என்று சொல்லக்கூடாது. எல்லோருமே இருப்பார்கள். வீடு இருக்கும், சொத்து இருக்கும், வாகனம் இருக்கும், அனைத்தும் இருக்கும். ஆனால் அது என்னுடையது என்ற பற்று இல்லாமல் நாம் எப்பொழுது வாழ்கின்றோமோ அந்த வாழ்க்கையை தரக்கூடிய, அந்த ஞானத்தை தரக்கூடிய பாவம்தான் 4, 8, 12ஆம் பாவம். அதற்காகத்தான் அவருக்கு மோட்சஸ்தானம் என்று கூறுகின்றார்கள். முழு மனதோடு தியானத்தில் அமரும் போது எதையுமே நினைக்காமல் இறைவனை மட்டும் ஒரே சிந்தனையோடு வழிபட செய்யக்கூடிய மனோபாவத்தை ஏற்படுத்துவதுதான் 4, 8, 12ஆம் பாவம். காரணம், நாம் முப்பிறவி செய்த கர்மாவையும் இப்பிறவியில் அதை முழுமையாக அனுபவித்து நாம் பித்தளையாக இருக்கும் இந்த மனத்தை தங்கமாக மாற்றி உங்களை ஒரு ஒளி வீச வைக்கக்கூடிய பாவம் தான் 4, 8, 12ஆம் பாவம். ஆகையால் வாழ்க்கையில் வரக்கூடிய துன்பங்கள் அனைத்துமே நமக்கு நம்முடைய அறிவை ஒளி வீசுவதற்கும் ஞானத்தை பெறுவதற்கும் கர்மாவை கழிப்பதற்குமே என்று நினைத்து நாம் சந்தோஷப்பட வேண்டும் நண்பர்களே. இந்த யோகத்தை பற்றி இன்று பார்த்தோம். பொதுவாக எந்த யோகங்களும் நம்மளுக்கு கெடுதல் செய்யாது. அந்த யோகங்கள் நம்ம வாழ்க்கைக்கு ஒரு படிப்பினையாக அமையும், அவ்வளவுதான். நம்மளுக்கு நினைத்தது கிடைக்கவில்லை என்றால் வருந்துகிறோம், அவ்வளவுதான். அதே போன்று என்னுடைய மனைவி என்று சொல்லும்போது அவள் திட்டிவிட்டாள் என்றால் மனம் வலிக்கிறது. நீங்கள் அந்த வலியை அனுபவிக்காமல் இருக்க வேண்டும் என்றால் உங்கள் மனைவியாகவே இருக்கட்டும், அது என்னுடையது என்று சொந்தங்களாம் என்றால் அந்த மனம் வலிக்காது நண்பர்களே. ஆகவே எல்லாம் இருக்கட்டும், ஆனால் எதுவுமே கூட வராது. இறைவன் ஒருவனே நம்முடைய கடைசி வரை கூட இருப்பான் என்பதை நாம் மனதார அவனை முழு மனதோடு வேண்டும் ஒரு மனோபலத்தை கொடுப்பதுதான் இந்த 4, 8, 12ஆம் பாவம் மோட்சஸ்தானம் என்று அழைக்கப்படுகிறது. இறைவன் அருளால் எல்லோரும் நன்றாக இருப்போம். நன்றி. எனக்கு சப்ஸ்கிரைப் செய்த அனைவருக்கும் நன்றி.